நயன் விக்னேஷுக்கு குழந்தை பிறந்தது எப்படி? தமிழ் திரையுலகின் லேடி சூப்பர் ஸ்டார் nayantharaவிற்கும் இயக்குனர் vigneshshivanுக்கும் கடந்த ஜூன் மாதம்தான் திருமணம் நடைபெற்றது. நீண்ட நாட்களாக இனித்து கொண்டிருக்கும் காதல் வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையாக சீரும் சிறப்புடனும் செழிக்க திரையுலகினரும் தமிழ் சினிமா ரசிகர்களும் நயன் விக்கி தம்பதியை வாழ்த்தி சமூக வலைதளங்களை நிரம்பச் செய்திருந்தனர். கல்யாணத்தை அடுத்து தேனிலவு பயணமாக உலக நாடுகளை வலம் வந்த காதல் தம்பதி சமூக வலைதளங்களில் வெளியிடும் புகைப்படங்கள் படுவைரல். அதேபோல vigneshshivan தனது இன்ஸ்டாகிராமில் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் சில மணி நேரத்தில் பல லட்சம் லைக்குகளை பெற்று வைரலாகி வருகிறது. vigneshshivanின் இன்ஸ்டாகிராம் பதிவில் nayantharaவும் நானும் அம்மா அப்பாவாகிவிட்டோம். நாங்கள் இரட்டை ஆண் குழந்தைகளுடன் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளோம். எங்கள் இருவரின் பிரார்த்தனைகள் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதங்கள் ஆகியவைகள் இணைந்து இரு குழந்தைகளின் வடிவில் எங்களிடம் வந்து சேர்ந்துள்ளது. எங்களின் உயிரும் உலகமுமான இரு குழந்தைகளுக்கும் உங்கள் அனைவரின் ஆசீர்வாதங்களும் வேண்டும். எங்களின் வாழ்க்கை மிக அழகாகவும் பிரகாசமாகவும் தெரிகிறது என பதிவிட்டுள்ளார். அதோடு இரு குழந்தைகளின் புகைப்படங்களை கொஞ்சுவது போல் வெளியிட்டு தான் இயக்கிய காத்து வாக்குல ரெண்டு காதல் திரைப்படத்தின் I love you two என்ற பிரபல டயலாகையும் குறும்புடன் பதிவிட்டு தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். இப்போதுதான் திருமணமான விக்கி நயன் தம்பதிக்கு இவ்வளவு விரைவில் எப்படி குழந்தை பிறப்பது சாத்தியம் என்ற கேள்விகளுடன் பலரும் சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். ரசிகர்களின் சந்தேகங்களுக்கான விடை எதுவும் vigneshshivan nayantharaவின் சோசியல் மீடியா பதிவுகளில் குறிப்பிடப்படவில்லை. இந்த நிலையில் விக்கி நயன் தம்பதி சரகசி என சொல்லப்படும் வாடகை தாய் மூலம் தாய் தந்தையராக இரட்டை குழந்தைகளை பெற்றுள்ளதாக சில தகவல்கள் பரவி வருகின்றன. எனினும் இது குறித்து விக்கி நயன் தரப்பு எதுவும் குறிப்பிடப்படவில்லை.
பாலிவுட் பிரபலமான ஷாருக் கான் கௌரி தம்பதி கடந்த 2013ஆம் ஆண்டு வாடகை தாய் மூலம் பெண் குழந்தைக்கு தாய் தந்தையாகினர். அதன் பிறகு அமீர் கான், கரண் ஜோஹர், பிரீத்தி ஜிந்தா, சன்னி லியோன், துஷார் கபூர் மற்றும் ஏக்தா கபூர் என வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் பிரபலங்களின் பட்டியல் நீள்கிறது. சமீபத்தில் பிரியங்கா சோப்ரா நிக் தம்பதியும் பெண் குழந்தையை இம்முறையில் பெற்றெடுத்ததன் மூலம் இந்த வரிசையில் இவர்களும் இணைந்துள்ளனர். தமிழ் சினிமாவில் வாடகைத்தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொண்ட முதல் தம்பதியர் நயனும் விக்னேஷும் தான். பல்வேறு காரணங்களால் கருவுற இயலாத தம்பதிக்கு குழந்தை பேறு அளிக்கும் செயல்முறையே வாடகைத்தாய். இதில் ஒரு பெண்ணின் கருமுட்டை ஆணின் விந்தணு கொண்டு மருத்துவ முறையில் கருவை உருவாக்கி பின் வாடகைத்தாயின் கருப்பையில் பொருத்தி குழந்தை பெற்றெடுக்கப்படுகிறது. ஆண் பெண் என இருவரும் தங்கள் கருமுட்டை விந்தணு மூலம் இம்முறையில் குழந்தை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பாரம்பரிய முறையில் வாடகை தாய்க்கு குழந்தை வேண்டும் தம்பதியில் ஆணின் விந்தணு மருத்துவ முறையில் உள்செலுத்தப்பட்டு கரு உருவாக்கி குழந்தை பெற்றெடுக்கப்படுகிறது. சம்பந்தப்பட்ட தம்பதியே அந்த குழந்தைக்கு சட்டப்படி பெற்றோர்கள் ஆவார்கள். ஜெஸ்டேஷனல் சரகசி முறையில் வாடகைத்தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள விரும்பும் பெண்ணின் கருமுட்டையில் அவர் கணவரின் விந்தணுவை செலுத்தி கருவுறச் செய்து அந்த கருவை வாடகைத்தாயின் கர்ப்பப்பையில் பொருத்தி குழந்தை பேறு அடைய வழிவகை செய்யப்படுகிறது. விந்தணு இரண்டும் சம்பந்தப்பட்ட தம்பதியுடையதாக இருப்பதால் வாடகைத்தாயின் மரபு பண்புகளை குழந்தை பெறுவது தவிர்க்கப்படுகிறது. வாடகைத்தாய் மூலம் குழந்தை பேறு என்பது இயல்பான குழந்தை பேருக்கு இணையான மருத்துவ சிக்கல்களை உள்ளடக்கியதே. வாடகைத்தாய் முறை மூலம் பெறப்படும் குழந்தையின் சட்டபூர்வ உரிமைகள் தொடர்பான எதிர்கால சிக்கல்களை தவிர்க்க பெற்றோர் மற்றும் வாடகை தாய்மார்களை ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வேண்டும் என்பது சட்டமாக்கப்பட்டுள்ளது. வாடகைத்தாய் பற்றிய மத்திய அரசு சமீபத்தில் சட்டம் ஒன்றை இயற்றியது. அதன்படி குழந்தை பெற்றுக்கொள்ள இயலாத தம்பதியர்கள்தான் வாடகைத்தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் தகுதி இருக்கிறது. ஆனால் நயன் விக்னேஷ் ஆரோக்கியமான தம்பதிகள் இப்போதுதான் திருமணம் செய்து கொண்டனர். அப்படி இருக்க இவர்கள் குழந்தையை பெற்றுக்கொள்ள இயலாத தம்பதியர் இல்லை. அதனால் இவர்கள் வாடகைத்தாய் மூலம் குழந்தையை பெற்றுக்கொண்டது பல்வேறு சட்ட சிக்கல்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இதனால் நயனும் விக்னேஷும் நீதிமன்ற படிக்கட்டுகளை ஏற வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்.
அதோடு பைல்வான் ரங்கநாதன் யூடியூப் சேனல் ஒன்றில் நயனும் விக்னேஷ் சிவனும் லிவிங் டுகெதர் முறையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் நயன் அடிக்கடி கருத்தடை மாத்திரை உட்கொள்கிறார். இதனால் நயன் உடம்பு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இவற்றால் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். அப்படி இவர்கள் திருமணம் செய்து கொண்டால் வாடகை தாய் மூலம்தான் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்றார். இதற்கு நயன் ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் பைல்வான் ரங்கநாதனை வறுத்தெடுத்து விட்டார்கள். இப்போது அவர் சொன்னதுதான் நடந்தேறியுள்ளது. இவற்றிற்கு நயன் ரசிகர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்பதை பார்ப்போமா?